வணக்கம் மக்களே. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறமா ஒரு வீடியோ நான் போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹார்வெஸ்ட் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வெயிலுமே நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே டீசெண்டாகவே வந்து காய்கறிலாம் நமக்கு வந்து அறுவடை கொடுத்துட்டு தான் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ப்ராப்பராக உரங்கள் கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ணிட்டு இருந்தாலே போதும். இந்த மாதிரி வெயில் காலத்துலேயே நம்ம வந்து ஈஸியாக மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை வந்து பண்ணலாம். ஸோ அப்படி தான் இன்றைக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நம்ம அறுவடை பண்ண போகிறோம். அப்புறம் வந்து என்னோட சேனல் இந்த Sri Garden Needs வந்து நீங்கள் இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இன்னைக்கு வந்து என்னென்ன காய்கறிலாம் நம்ம வந்து அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆப்வியஸாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா கீரை தாங்க. கீரை வந்து நல்லா, ஏன்னா வெயில் காலத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வெயில் காலத்தில் கீரை வந்து ரொம்ப நல்லா வரும். அது எந்த கீரையாக இருந்தாலும் சரி, முளைக்கீரையாக இருக்கட்டும், அரைக்கீரையாக இருக்கட்டும், சிறுகீரை எதுவாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வரும். நீங்கள் போட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு விளைச்சல் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு 15 நாளே நீங்கள் வந்து எடுத்துடலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோத் இருக்குது. ஸோ அப்படி தான் நான் வந்து இப்போ தான் போட்டேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் கூட ஆகலை நான் போட்டு, அதுக்குள்ளே இப்போ நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கு உண்டான உரங்களும் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னாலே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஈல்டு வந்து நமக்கு கீரை கொடுத்துரும். ஸோ கீரை உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சமையலெல்லாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டுங்க. ஜஸ்ட்டு நம்ம போட்டு நல்லா அலம்பிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு நம்ம ஒரு இதில் வந்து ஒரு மண்பானை சட்டியில் வந்து போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கணும் அப்படின்னாலே ஒரு 5 நிமிஷத்தில் வந்து கீரை பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ மசிஞ்சிரும். நீங்கள் கடையில் வாங்குறதுக்கும் மாடி தோட்டத்தில் பறித்து நீங்கள் சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அதனால நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் அவசியம் வந்து கீரையை வந்து வளர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பூசணிக்காயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பிஞ்சும் இருக்குது. இதுவும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக இருந்தது. ஏன்னா இப்பயே எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து ஒயிட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு, அந்த சாம்பல் மாதிரி இருக்கும் இல்லையா, வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் வந்து பூசணிக்காயும் நான் வந்து பறிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேண்டாம் வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காயில் வந்து மிதிப்பாகலும் சரி நீட்டுப்பாகலும் சரி அவ்வளோ காய் வந்து காய்ச்சிட்டே இருக்கு. டச்சோடு வந்து எந்த பூச்சியுமே வந்து அஃபெக்ட் பண்ணல. நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காயில் வந்து அந்த எல்லோ கலரில் ஒரு பூச்சி இருக்கும். அது வந்து என்ன ஆகும்னா இலைகள் எல்லாத்தையும் அரிச்சு அரிச்சு ஒரு இதுக்கு வந்தது அப்படின்னாக்கா எல்லா இலைகளையுமே அரிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த காயுமே வராது, பூவும் வராது, காயுமே வராது. பட் இந்த டைம்ல வந்து நல்லாவே வந்து காய் வந்து கொடுத்துட்டே இருக்கு. நிறைய ஏகப்பட்ட காய் வந்து பாவக்காய் வந்து கொடுத்துட்டே இருக்கு. யூஸ்வலாக எனக்கு புடலங்காய் தான் வந்து திகட்ட திகட்ட காய்ச்சிட்டே இருக்கும். பட் இந்த வாட்டி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சம்மர்ல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காய் வந்து அந்த மாதிரி வந்து காய்ச்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மிதிப்பாகல் அந்த கூடு ஃபுல்லாகவே நமக்கு வந்து கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீட்டப்பாகலுமே அப்படிதாங்க நிறைய காய் வந்து காய்ச்சிட்டு இருக்கு. இந்த வெயில் காலத்துல வந்து செடிகளை வந்து நீங்க பாதுகாக்கணும் அப்படின்னாக்கா ப்ராப்பரா வந்து தண்ணி விடுங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா லிக்விட் உரங்களாக வந்து செடிகளுக்கு கொடுங்க. ஸோ அந்த மாதிரி லிக்விட் உரங்களாக நம்ம கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஈல்டு வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலம்பரம் ஒரு 8:30 9 மணிக்கு தான் எடுத்தேன். இப்பயே பார்த்தீங்கன்னாக்கா இலைகள் எல்லாமே வந்து வாடின மாதிரி தான் இருக்குது. இத்தனைக்கும் நேற்றுக்கு நைட்டு தான் நான் வந்து தண்ணி விட்டேன். பட் பார்த்தீங்கன்னாக்கா இலைகள் வந்து நல்லா வாடின மாதிரி தான் இருக்குது. அதுக்கு வந்து மெயின் ரீசன் என்ன அப்படின்னாக்கா வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது நமக்கு. மாடி தோட்டத்தில் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா தண்ணி வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து விட்டுடுங்க. நான் ஈவினிங் என்னோட இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் வந்து நான் தண்ணி விடுவேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஈவினிங் தண்ணி விட்டுடுங்க. உரங்களும் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங்கே நீங்கள் வந்து கொடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து பாவக்காய் நம்ம நீட்டு பாகல் பார்த்தோம் இல்லையா, அது பறிச்சாச்சு. அடுத்து வந்து கத்திரியுமே ஒரு 4-5 வெரைட்டி இருந்தது. ஸோ அதுவுமே வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து பறிச்சிடலாம். நிறைய கத்திரியிலுமே வந்து சில பூச்சியெல்லாம் அரிச்சு இருந்தது. ஸோ அதை என்ன பண்ணிட்டேன்னா இலைகள் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டு கொஞ்சம் இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இலைகள் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்து பிளான்ட் இது. பார்ப்போம் இந்த இதில் வந்து ஆடியில் வந்து புதுசாக போடுறோம்னா போடலாம், இல்லாட்டினா இதையே கொஞ்சம் வந்து மண்ணெல்லாம் நல்லா கலரிட்டு நல்லா என்ரிச் பண்ணி உரங்கள்லாம் கொடுத்தோம் அப்படின்னாலே இதுவுமே உங்களுக்கு வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் தான். கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னாக்கா பச்சை கத்திரி, அதுக்கப்புறம் வந்து உஜாலா கத்திரி, அந்த மாதிரி நிறைய கத்திரி இருந்தது. ஸோ அதெல்லாமே நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செடி 2 செடி வச்சாலே போதும், அதுலேருந்து நிறைய காய் நமக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் நமக்கு வந்து கூட ஃபுல்லாக பறிச்சாச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கீரை, பூசணிக்காய், அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், பாகலே வந்து மிதிப்பாகல், நீட்டப்பாகல். இன்னைக்கு இதுதாங்க நம்ம மாடி தோட்டத்தில் harvest. Happy gardening. Bye bye.